பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, குளிர்காலத்தை பற்றி உலமா பெருமக்கள் நமக்கெல்லாம் கூறி காட்டுவாங்க. மர்ஹபம் பிஷிதா தனஸ்ஸல ஃபிஹில் பரக்கா வ யத்தூலு ஃபிஹில் லைல் லில் கியாம் வ யக்சுரு ஃபிஹின் நஹாரு லிஸ்ஸியாம். குளிர்காலமே வருக வருக. ஏன்னு சொன்னால் இந்த குளிர்காலத்தில் தான் அல்லாஹுடைய பரக்கத் இறங்குகிறது. மேலும் இந்த குளிர்காலத்தில் இரவு கொஞ்சம் நீளமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யலாம்? நிறைய நேரம் நின்று வணங்கலாம். மேலும் இந்த குளிர்காலத்தில் பகல் கொஞ்சம் குறைந்து விடும். நிச்சயமாக நோன்பு நோன்பதற்கு அது லேசாக இருக்கும் என்ற காரணங்களை வைத்து குளிர்காலத்தை வருக வருக என வரவேற்பார்களாம் சில சூஃபி மகான்கள், சில அறிஞர் பெருமக்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குளிரிலும் இறைவனை நின்று வணங்கி, குளிரிலும் குளிரை பொருட்படுத்தாமல் நல்ல முறையில் ஒளி செய்து கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பேர் அருளை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.